பெலிஸ்தரின் பாளையம் கெபிக்கும் தாவீதின் சொந்த ஊராகிய பெத்லகேமின் தண்ணீர் கிணற்றிற்கும் இடையில் காணப்பட்டது. தாகமடைந்தவராக தாவீது பெத்லகேமின் கிணற்றுக்கு தண்ணீருக்காக ஏங்கினார். தங்கள் தலைவரின் மீதான பற்றில் தாவீதுடைய மூன்று பிரதான புருஷர்கள் பெலிஸ்தருடைய பாளையத்தை துணிந்து தாண்டி சென்று அவர் ஆசைப்பட்ட தண்ணீரை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதை பெற்றுக்கொண்ட போதோ இத்தகைய அன்பையும் மரியாதையும் தன் பின்னடியார்களிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டதின் நிமித்தம் தாவீதின் இருதயமானது தேவனுக்கான நன்றியினால் நிரம்பினது. எனினும் அதை கொண்டு வருவதற்கு அவர்கள் கொடுத்த விலையையும் அங்கிருந்த அபாயங்களையும் எண்ணி பார்த்த பொழுது தாவீது இதற்கு தன்னை பாத்திரமற்றவராக உணர்ந்தார். மேலும் அந்த தண்ணீரை கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியாக செலுத்தினார். தனது பின்னடியார்களின் அன்பிற்கும் மரியாதை.